எல்லோருக்கும் வணக்கம். இது எம்எஸ்எம் சேனல் கதை நேரம். சைவ சமயத்தை சேர்ந்த அறுபத்தி மூன்று சிவனடியார்களை நாயன்மார்கள்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம அதிபத்த நாயனாரை பத்தி தான் பார்க்க போறோம். சோழ நாட்டை சேர்ந்த நுழைப்பாடி இடத்துல பரதவர் இனத்தை சேர்ந்தவங்க மீன் பிடிச்சு வியாபாரம் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த இனத்துக்கு தலைவரா இருந்தவர் தான் அதிபத்தர். இவர் சிறந்த சிவபக்தி உடையவரா இருந்தாரு. தினமும் கடலுக்கு போய் வலை வீசி பல வகை மீன்களை பிடிப்பாரு. அவர் பிடிச்ச மீன்கள்ல எந்த மீன் மிகவும் சிறப்பு உடையதா இருக்கோ அதுல ஒன்ன தேர்ந்தெடுத்து சிவபெருமான மனசுக்குள்ள நினைச்சு தண்ணீர்ல விட்டுடுவாரு. தினமும் ஒரு மீனை விட்டாலும் சிவபெருமான் மேல கொண்ட பக்தியை மட்டும் விடாம வாழ்ந்து வந்தாரு. இவரை சோதிக்க விரும்பிய சிவபெருமான் பல நாட்களுக்கு ஒரே ஒரு மீனை மட்டும் அவரோட வலையில சிக்கும்படி செய்யறாரு. மீன்கள் கிடைக்காத போதும் கிடைச்ச ஒரு மீனை வழக்கம் போல சிவனை எண்ணி தண்ணீர்ல விட்டுட்டு மன நிறைவோட வீட்டுக்கு போவாரு. மீன்கள் இல்லாம வியாபாரம் செய்ய முடியல. வீட்டுல சேமிச்சு வச்சிருந்த பொருட்களை கொண்டு கடினமான சூழ்நிலையோட அவருடைய குடும்ப வாழ்க்கை போக தொடங்குது. இப்படிப்பட்ட நேரத்துல சிவபெருமான் அவருடைய வலையில பொன் நிறத்துல சூரியனை போல ஒளி வீசக்கூடிய சிந்தும் மணிகளால் உருவாக்கப்பட்ட உறுப்புகள் கொண்ட விலை மதிப்பற்ற மீன் விழும்படி செய்யறாரு. தன்னுடைய வலையில விழுந்த மீனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்த அதிபத்தர் கொஞ்சம் கூட யோசிக்காம சிவபெருமான மனசுக்குள்ள நினைச்சு கடலுக்குள்ள விட்டுறாரு. சிவபெருமான் மீண்டும் மீண்டும் அந்த மீனை அதிபத்தர் வலையில விழ செய்யறாரு. தனக்கு இருந்த வறுமை சூழ்நிலைக்கு அந்த மீனை கொண்டு போய் வியாபாரம் செய்திருந்தா அவர் நல்ல நிலைமைக்கே வந்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த மீன் அவருடைய வலையில சிக்கும்போது சிவனை எண்ணி தண்ணீர்ல விட்டாரே தவிர தன்னுடைய கொள்கையை அவர் கைவிடல. இதனால மனம் நெகிழ்ந்த சிவபெருமான் தன்னுடைய துணைவியான பார்வதி தேவியுடன் அதிபத்தருக்கு காட்சி கொடுத்து வேண்டும் வரத்தை கேட்கும்படி சொல்றாரு. அதிபத்தரோ சிவனை வணங்கி அடியார்க்கு நீங்கள் அருள் செய்ததே மிகுந்த ஆனந்தம், தான் எப்பவும் சிவனுடைய அடியார் கூட்டத்துல இருக்க வேண்டுங்கிற வரத்தை கேட்கிறாரு. சிவபெருமானும் அதிபத்தரின் விருப்பத்திற்கு இணங்கி அவர் வேண்டிய வரத்தை கொடுத்து தம்முடைய சிவலோக அடியார் கூட்டத்துல அவரை சேர்த்து கொள்றாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எம்எஸ்எம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.